நற்பவி அனைவருக்கும் நல்லதே உண்டாகட்டும். AGRI INTEX வந்தாச்சுங்க. காரை பார்க்கிங்கில் போட்டுட்டு விவசாய கண்காட்சிக்கு வந்திருக்கிறேங்க. கோவை AGRI INTEX விவசாய கண்காட்சி. வாங்க உள்ளே போகலாம். கூட்டம் கூட்டம் பாருங்க. என்ட்ரி பண்ணிட்டு போகணும். 2024 அக்ரி எக்ஸ்போ பாருங்க. வேணும், வாங்க போகலாம். போகலாம், உள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு D to he hall. காலையில் 10 மணிக்கு எவ்வளோ கூட்டம் பாருங்க. வாங்க ஏ ஹாலுக்கு போகலாம். இங்கே என்னென்ன இருக்குது பார்க்கலாம். B hall, 9 to Z. பாருங்க, ஹே ஹாலில் என்ன இருக்குது பார்க்கலாம் வாங்க. வாங்க, வந்தோடனே ஒரு பை கொடுக்குறாங்க, கட்டப்பை. என்ன வேணுங்கிறது வாங்கிக்கிறது போல. ஏ ஹாலில் பாருங்க, நயாகரா. ஏ ஹாலில் வந்து நயாகரா இருக்குது. அது மாடி தோட்டத்துக்கு ட்ரிபிள் இது போடலான்னு ஆட்டோமேட்டிக் போட்டு தருவாங்களா கேட்கலாம் வாங்க. ஏங்க, இந்த மாடி தோட்டத்துக்கு ஆட்டோமேட்டிக்கு ட்ரிப்ளிகேஷன் போடணும், போட்டு தருவீங்களா?
பண்ணிக்கலாங்க.
அது மொபைல் ஆப் மூலிமா.
பண்ணிக்கலாங்க. எந்த ஏரியாங்க?
திருப்பூர்.
பண்ணிக்கலாம் மேம். நேரில் சைட்டு வந்து பார்த்து நம்ம பண்ணிக்கலாங்க.
ஆஹாஹா. மாடியில் ஒரு 200 செடி இருக்குது, அதுக்கு போட்டு தர முடியுங்களா?
சரி சரிங்க. பண்ணிக்கலாங்க மேம். கண்டிப்பாக பண்ணிக்கலாங்க.
ஆஹா. அது இது எங்கே இருக்குது கம்பெனி?
கோயம்புத்தூர் தான். கோயம்புத்தூர், திருப்பூர் எல்லா பக்கம் இருக்குங்க.
ஆ,
கோயம்புத்தூர்ல இருக்குங்க, திருப்பூர்லேயும் ஆள் இருக்காங்க.
திருப்பூரில் ஆள் இருக்கிறாங்களா? சரி சரி. அது கோயம்புத்தூரில் எந்த இடத்துல இருக்குங்க?
இங்கே சேரன் மாநகருங்க.
சேரன் மாநகரா?
மாநகர். இங்கே பின்னாடி நம்பர் இருக்குங்க மேடம். கேட்லாக் பின்னாடி நம்பர் இருக்குங்க.
ஆ ஆ ஆ.
நீங்கள் கால் பண்ணுங்கள். நேரில் வந்து சைட்டை பார்த்துட்டு நம்ம பண்ணிக்கலாங்க.
சரி சரி, வந்து போட்டு தந்துடுவீங்க. சரி சரி. எவ்வளோ ஆகும்?
சார் அங்கே ஃபீல்டை பார்த்துட்டு தான் சொல்ல முடியுங்க மேடம் ரேட்டுங்க. என்ன உங்களுக்கு எந்த மாதிரி தேவைப்படுன்னு பார்த்துட்டு அதான் சொல்லிக்கலாங்க.
ஆஹா. அதான் சொட்டு நீர் மாதிரி நம்ம எங்கேயாவது போனால் கூட மொபைல் ஆப் மூலிமா இது பண்ணிக்கிறது அந்த மாதிரி.
ஓகே. பண்ணிக்கலாங்க. பண்ணிக்கலாம். பண்ணிக்கலாங்க மேடம்.
சரிங்க. நான் இன்னொன்று யூடியூப்பில் பார்த்தேன், பார்த்துட்டு தான் வந்தேன்.
நீங்கள் கால் பண்ணுங்கள்.
யூடியூப்பில் பார்த்தேன், சரி எங்கேன்னு தேடிட்டு வந்தேன்.
சரி சரி.
சரி சரிங்க.
நீங்கள் நாளைக்கு கால் பண்ணுங்க மேடம். நம்ம நேரில் வந்து ஃபீல்டை பார்த்துட்டுங்க, நமக்கு எந்த மாதிரி தேவைன்னு பார்த்து கொட்டேஷன் போட்டு பண்ணிக்கலாங்க.
சரி சரி சரிங்க. ஓகே.
Vegetables and row crops in agriculture, online drip for wide spacing crops like
எல்லாமே இங்கே மோட்டார் இது சம்மந்தப்பட்டதுங்க. பாருங்க, எல்லாம் மோட்ருங்க தோட்டங்களுக்கு. ஸ்டார்டர், மோட்டார் எல்லாம் அது சம்மந்தப்பட்டதான். இந்த மோட்டார் வந்து வீட்டு யூஸ்க்கும் போட்டுக்கலாம் இல்லைங்களா?
வீட்டு யூஸுக்கும் போட்டுக்கலாங்க.
ஆ,
போர் வந்து தண்ணி வந்து சப்பு கம்மியாயிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அப்படியே ஆன் ஆகிக்கிறங்க.
அப்போ தொட்டியில் தண்ணி ஸ்டார்ட் பண்ணி விட்றோம், கம்மியாகும்போது இதே தானாக ஆன் ஆகிக்குங்களா?
ஆன் ஆகிக்கிறோம். அதுக்கு வந்து ஒரு ஃப்ளோட் ஒன்று போடணுங்க.
ஆஹா.
ஃப்ளோட்டு போட்டோம்னா உங்களுக்கு தொட்டிக்கு தண்ணி கீழே போயிருச்சுன்னா அதே வந்து மேலே ஆன் ஆகிக்கிறங்க.
ஆ,
அதே இது மேலே போய் உங்களுக்கு இதாச்சுன்னா தண்ணி ரெம்பிருச்சுன்னா அதே ஆஃப் பண்ணிக்கிறோம்.
ஆஃப் ஆகிருக்கு.
அதுக்கு கீழே ஃப்ளோட் இருக்குங்க, அது போட்டுக்கலாங்க.
சரி சரிங்க. உங்கள் கம்பெனி நேமு?
விவேக் அக்ரோ
சரி சரி. கோயம்புத்தூரில் தான் சரவணம்பட்டியில் இருக்குங்களா?
Coimbatore சரவணம்பட்டிங்க.
சரி சரிங்க. இது என்ன ரேட்டு வருதுங்க?
இதுங்களா உங்களுக்கு 3 பேஸுக்கு மட்டும்னா 6500 வருதுங்க.
3 பீஸ்னா 6000.
இது 2 பேஸ் 3 பேஸ்லேயே ஓட்டிக்கலாம்.
இது எவ்வளோ வருது?
11500 வருது.
சரி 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 சரி. 100% வரை அரசு மானியம். இன்லைன் தட்டை, இன்லைன் லைட், ஆன்லைன்.
இது மோட்டர் டைப், மோட்டர் அதே ஆன் ஆகிடுது.
ஆ ஆ ஆ அதான் ஆன் ஆகி ஆஃப் ஆகி தோட்டத்துக்கு வச்சுக்கலாம். அப்படி எப்படி
ஆ
தானியங்கி சொட்டு நீர் பாசனம் தெரியுதா?
ஆ
எப்படி? சரி கேட்கலாம் வாங்க. பாருங்க, தானியங்கி சொட்டு நீர் பாசனம் தோட்டங்களுக்கு போடுறது கேட்கலாங்க. நம்ம மாடி தோட்டத்துக்கு போடுறதுக்கு கேட்கலாம் வாங்க. அரசு மானியம் ப்ளூடெக் ப்ளோடெக். இது எப்படிங்க?
எதுங்க மேடம்?
இது எப்படி மாடி தோட்டத்துக்கெல்லாம் என்ன பண்ணலாங்க?
இல்லை, மாடி தோட்டத்துக்குலாம் போடலாம் மேடம்.
போட முடியுங்களா? சரிங்க.
மாடி தோட்டத்துக்கு பாருங்கள், அந்த ப்ளூ கலர் ட்ரிப்பர் இருக்கு இல்லைங்களா, அது போடலாங்க மேடம், நல்லா இருக்கும் மேடம்.
ஆமாங்க. சரி சரி சரிங்க. எப்படி நீங்களே போட்டு தந்துடுவீங்களா வந்து?
நாங்களே போட்டு தரோம். நீங்கள் நம்பர் கொடுத்துட்டு போங்க, நம்ம கம்பெனி ஆளுங்க அங்கேயே வருவாங்க, நம்ம வீட்டுக்கே வருவாங்க.
ஆ சரி சரி. நாங்கள் திருப்பூருங்க.
வருவாங்க, எங்கே இருந்தால் எல்லாமே தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்காங்க.
ஆ ஆ ஆ இப்போ எப்படி இது செட் பண்ணிவிட்டு நம்ம மொபைல் ஆப் மூலிமா இது பண்ணிக்கலாங்களா?
இல்லை, இது ஆட்டோமேட்டிக் இருக்குது மேடம்.
ஆ
ஆட்டோமேட்டிக்ங்கிறது நம்ம காட்டுக்கு போகிற பெரிய லெவலுங்க. வீட்டு தோட்டத்துக்கு ஆட்டோமேட்டிக் பண்ண முடியாது மேடம்.
ஆஹா
நீங்கள் கேட் வால் திறந்தீங்கன்னா எல்லா செடிக்கும் பாயிற மாதிரி பண்ணி கொடுத்துடலாம்.
1000 ஆனால் மொபைல் வாங்கி நம்ம செட் பண்ணிக்கலாம்.
பண்ணலாம்,
அங்கே மொபைல் ஆப் இதில் வாங்கி நம்ம செட் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம், அது பண்ணிக்கலாம், பண்ணலாம்.
இதில் செட் பண்ணலாம். நீங்கள் இது பண்ணி தருவீங்க.
இது நாங்கள் இந்த சிஸ்டம் செட் பண்ணி கொடுத்துருவோங்க.
சரிங்க.
நீங்கள் அங்கே மொபிடெக்கில் கொடுத்து நீங்கள் மொபைலில் ஆப்ரேட் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம்.
ஓஹோ ஹோ.
நாங்கள் இந்த சிஸ்டம் பண்ணி கொடுத்துருவோம், அவங்க அதை ஆட்டோமேட்டிக் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ சரி சரிங்க. இப்போ இந்த
இதே ஃபீல்டில் அரை ஏக்கரா ஒரு ஏக்கரானா நாமளே பண்ணி கொடுத்துருவோம்.
ஆஹா இங்கே ஸ்டார்ட்ரு, மோட்டார், வீட்டுக்கு போர் மோட்டாருக்கு ஸ்டார்ட்ரு எல்லாம் பார்த்தாச்சுங்க. எல்லாம் கடை நம்பர் வாங்கியிருக்கு. தானியங்கி மோட்டார். தண்ணி குறைய குறைய சின்டெக்ஸில் அதே இதாகிக்கும், ஃபுல்லாகிக்கும். கூட்டம் பாருங்க எவ்வளோ கூட்டம்.
இதில் ஆ ஆமாங்க.
ஹால் ஜிக்கு போகலாம் வாங்க. நம்மளோட சீட்ஸ் எல்லாம் கிடைக்கிற இடம் அங்கே தான் போகலாம். இருங்க, புதுசாக ஒரு ஹெச் ஹால் ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. நம்ம ஜி ஹால்குள்ளே போகலாம் வாங்க, உள்ளே போகலாம். ஜி ஹால் கூட்டம் பாருங்க, அலம் மோதுது. எப்படி உள்ளே போய் என்ன வாங்குறதுன்னு தெரியல.
இதே மாதிரிதான்.
தோட்டத்தில் எங்கே போயிடாதீங்க, வாங்க வாங்க. வந்தோடனேயுமே ஜி ஹால்குள்ளே என்ட்ரன்ஸில் கிருஷ்ணா சீட்ஸ் தான். நாட்டு காய்கறிகள் கிருஷ்ணா சீட்ஸ் என்ட்ரன்ஸில் வந்தோடனேயுமே இருக்குங்க. பாருங்க, கிருஷ்ணா சீட்ஸில் நெய் மிளகா இருக்குது, ஹேர் பொட்டேட்டோ, கிழங்கு வகைகள் எல்லாமே இருக்குது, நாட்டு விதைகள் எல்லாமே இருக்குங்க. பாருங்க, கிருஷ்ணா சீட்ஸ் இயற்கை வேளாண் பாரம்பரியம். ஆ ஆ ஆ பாருங்க, நம்ம கவின் ஆர்கானிக்ஸ் கடைங்க, திருப்பூர். வணக்கங்க மேடம். இது திருப்பூருங்க, கவின் ஆர்கானிக்கு ஸ்டால் 40. இயற்கை ஃபுல்லாக இதுங்க. வாங்க மேடம், நல்லா இருக்கீங்களா? பாருங்க, இவங்க கடையில் எல்லாமே இருக்குது. ஃபுல்லாக நாட்டு காய்கறி தாங்க. பேக்கெட்டு 20 ரூபா. நான் முக்காம எப்போவும் நான் இங்கே தான் வாங்குவேன். திருப்பூரில் இருக்க கடை. அவங்க அனுப்பிச்சும் கொடுப்பாங்க. சொல்லுங்க மேடம். ஹாய், தெரியுதா? பாருங்க, இவங்க சீட்டு இதெல்லாம் கிழங்கெல்லாம் இருக்குது. இவங்க திருப்பூரில் இருக்காங்க, கடை இருக்குது கவின் ஆர்கானிக். நம்ம சொன்னோம்னா ஃபோன் நம்பர் கொடுத்தோம்னா அவங்க வீட்டுக்கு. என்னங்க
Thamarai விதை,
மீட்டிங் 2 மணிக்குங்க.
ரோஸ் லோட்டஸ்
2 மணிக்கு, 2 மணிக்குங்க, 2 மணிக்கு, 2 o'clock.
மணிக்கா சிவா சாரை பார்க்கணும்.
ம் சரி சரி
கவிஞர் கணேசன் உங்களை தேடிட்டு இருக்காங்க.
சரி சரிங்க. என்ன கவின் ஆர்கானிக் தேடுறாங்களா? பாருங்க, ஸ்ப்ரேயர் இருக்குது. எவ்வளோங்க இந்த ஸ்ப்ரேயரு?
500 രൂപ.
500 ரூபா. எத்தனை லிட்ரு? எத்தனை லிட்டருங்குது?
ഇത് 3, 5, 7.
இப்போ 3 லிட்ரு, 5 லிட்ரு இது எவ்வளவு?
5 ലിറ്റർ 550.
550.
ആ, ഇത് അല്ല, 650. ഇത് 500.
ஒன்று வாங்கிக்கலாமா? இது ஒன்று வாங்கிக்கலாமா?
ஒன்று வாங்கிக்கலாமா?
இது
550, 50 രൂപ. ഇത് രണ്ട് ബ്രാൻഡ്, ഇസ്രായേൽ, കിസാൻ കമ്പനി വ്യത്യാസം, വേറെ ഒന്നുമില്ല. ക്വാളിറ്റി എല്ലാം ഉണ്ട്.
குவாலிட்டி எல்லாம்
இதெல்லாம் நல்லா இருக்கும். ആ, നല്ല സ്ട്രോങ്.
5 litres எவ்வளோ?
650, 600.
இதான் பம்புங்களா?
5 லிட்டர் வேணும்.
எப்படி பம்ப் பண்ணுறது?
அது ஏற்கனவே 2 லிட்டர் ஒன்று வச்சிருக்கோம்.
இந்த
ஆமாம்.
இப்போ இது போயிடுச்சுன்னா என்ன பண்ண?
അതെല്ലാം പാർട്സ് കിടക്കും.
இதெல்லாம் போயிடுது அந்த மாதிரி.
அப்படி போகாது. இதில்
ഇത്
இல்லை, அப்படி போனால் வாசலுக்கு இது எக்ஸ்ட்ரா கொடுக்குறீங்களா?
எல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்கு வாங்க.
அதை தான் கேட்டேன்.
നമ്മൾ കമ്പനി
பாருங்க, இந்த ஸ்ப்ரேயர் வந்து 600 ரூபாயாம், 5 லிட்ரு.
அது மட்டும் இல்லை சார்.
ஒன்று வாங்கியிருக்கு. நம்ம கொடி காய்கறிகள்லாம் அடிக்கிறதுக்கு அது வாங்கியிருக்கு.
അല്ല, ഈ സ്പ്രേയർ എങ്ങനെ അടിച്ചു കഴിഞ്ഞാൽ വെള്ളം പുറത്തോട്ട് വരുമോ?
വാ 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 വാ, ഇരിക്കാം.
നടക്കട്ടെ, നിങ്ങളുടെ പരിപാടി നടക്കട്ടെ. അതാണ് ഞാൻ നോക്കണത്.
சரி, பேக் பண்ணிடுங்க. 600 ரூபாயா அது? இது லுக் இருக்குது இதில், அது வேண்டாம், ரெட்டே வாங்கியிருக்கு.
550, 500. ഇത് 5 ലിറ്റർ, 650, 600.
கலருக்காக 500 ரூபா ஜாஸ்தி.
അറിയോ?
பாருங்க, இது தேங்காய் பால்லிருந்து எடுக்கிற எண்ணெயா. இதெல்லாம் மதிப்பு கூட்டு பொருள். சரி, நம்ம ஒரு நீராபானம் குடிக்கலாம். பாருங்க, கோழி வளர்க்குறீங்களா? தீவனம் வைக்கிறது இருக்குது. பாருங்க, இங்கே வச்சா சாயிங்க நல்லா போய் அங்கே தீவனம் கொடுத்துரும். தேனில் ஊற வச்ச நெல்லிக்காய்ங்க, தேன் நெல்லி.
10 ரூபா, 10 ரூபாமா.
ஆ, ஒன்று கொடுங்க.
எடுத்துக்குமா, எது வேணுமா எடுத்துக்குமா. உள்ள வச்சு எடுத்துக்குமா.
இங்கே பாருங்க, சீட்ஸ் ட்ரே பார்க்கலாம். இது எவ்வளோங்க இந்த சீட்ஸ் ட்ரே? ஏங்க, இது எவ்வளோ? இது ரேட் எவ்வளோ? அது அந்த பெருசு 50. அது வேணும், அதுதான் சீட்ஸ் போடுறதுக்கு வேணும் எனக்கு. தோட்டத்துக்கு வேணுது. 50 ரூபா அளவு வேணும்.
எடுத்ததா?
வாங்குறாங்க, இருங்க வாங்கிட்டு வரேன். இது 50 ரூபாய்ங்களா? பென்சில் நெட்டு. இது 90 ரூபா.
Thank you sir.
50 ரூபாயில ரெண்டு கொடுங்க. 50 ரூபா.
50 ரூபாயில ரெண்டுங்களா?
ஆமாம் ஆமாம், கொடுங்க.
இது யார் எடுத்துருக்கீங்களா? இது எடுத்துட்டாங்களா? 50 ரூபாய். ஏங்க ஒரு 50 10.
நல்லா வெயிட்டாக இருக்குது.
எல்லாம் கரெக்டா இருக்கு மேடம். பீஸ்ல எந்த டேமேஜும் இருக்காது.
சரி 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 சரி.
கொஞ்சம் எடுங்க எடுங்க. என்ன
பாருங்க, வேப்பம் புண்ணாக்கு. இது ஆயில் எடுக்காததான் 45 ரூபா. இது ஆயில் எடுத்ததான். வெட்டி வேர் பாருங்க, எவ்வளோ மனம். அப்பா பா, இந்த இடத்துல வந்தாவே மனம் சூப்பர் மனங்க. வெட்டி வேரில் எல்லாமே இருக்குது. பண்ணாரி அம்மன் ஸ்டால். பஞ்சகாவியா இருக்குங்களா? இது என்னது?
இதே மைக்ரோ நியூட்ரியன்ட் நுண்ணூட்டம்.
ஆ, நுண்ணூட்டம். எதில் தயாரிக்கிறது அது?
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கடல் பாசியிலிருந்து தயாரிக்கும்.
ஆஹா. இதில் இது இல்லைங்களா, பவுட்ரு மாதிரி வில்ல மாதிரி எல்லாம் வரும்ல, அது இல்லையா? ஒன்றும் லிக்விடு தான் இருக்கு.
1 லிட்டருக்கு 10 மில்லி கலந்து அப்படியே தெளிச்சுடலாம்.
ஆ ஆ ஆ. எவ்வளோ அது?
இது 180.
150.
இது கோழி 165. இது 90. இது 100.
ம் ம். டீ ஹால்லையா?
பையன் நான் கொண்டு போகிறேன்.
பூச்சி விரட்டி, பயிரூக்கிகள் எல்லாம் இருக்குது. ஒரு நர்சரி இருக்குது, பார்க்கலாம் உள்ள. ஆஹா, பாருங்க அத்தி,
இது சிட்ரஸ் ஃபேமிலி தான் சார். இது பாலாஜி வெரைட்டி சார்.
பாருங்க வேப்பம் புண்ணாக்கு. இதான் வேப்பம் புண்ணாக்கு.
ரெண்டு வெரைட்டிங்க. இது 40 ரூபாங்க, இது 30 ரூபாங்க.
சரி, நாளைக்கு ஃப்ரீயா இருக்க வர்றேன்.
இது
இது கேக்குங்க, எக்ஸ்போலேருந்து அப்படியே எடுக்கிறது.
சரியான கூட்டமா இருக்கு. அங்க வேற
இது
சரி சரி.
லாங்குவேஜ் பிரச்சனை வேற.
பவுடர் பண்ணி வச்சுருக்கோம்.
ஓ சரி, ஒரு 2 கிலோ கொடுங்க.
அங்க தமிழ் பேச ரெண்டு பேர், மீதிங்க கன்னடம் இங்கிலீஷ் ஹிந்திக்கு நானும் இருக்கிறேன்.
2 கிலோ.
பிரச்சனை வேற வருது.
2.5 கிலோவாக இருக்குங்க. 100 ரூபா.
சரி கொடுத்துருங்க.
100 ரூபாங்க.
இது 100 ரூபாய்ங்களா?
ஆமாங்க, இந்த மாதிரிங்க.
இது இந்த மாதிரி இருக்குதா, இது மாதிரி இருக்குங்களா?
இந்த கர்னல் பருப்புலேருந்து ஆட்டுறதுங்க.
பவுட்ரு இருக்குதா?
ஆமாங்க
கொட்டையிலேருந்து எடுக்கிறது.
ஆமாங்க. முத்துலேருந்து பருப்புலேருந்து செக்கில் ஆட்டுறதுங்க.
எண்ணெய் எடுத்ததுக்கப்புறம் வர்றது.
எண்ணெய் எடுத்ததுக்கப்புறம் வர்றது.
சரி சரி சரி.
முதல் என் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவது வந்து என்னுடைய ஆருயிர் நண்பர் எங்களுடைய தம்பி சிவா வந்து கொஞ்சம் முக்கியமான விஷயமாக ஒரு எமர்ஜென்சி விஷயமாக அவருடைய சொந்த ஊருக்கு போயிருக்கிறாரு. அவர் வந்து மற்ற தகவல் உங்களுக்கு சொல்லுவார், சரிங்களா? ஏன்னா அவர் தான் வந்து ஆரம்பிக்கும் போதே வந்து நண்பர்கள் வணக்கம் சொல்லுவார், சரிங்களா? அவர் சார்பாக உங்களுக்கு நம்ம நண்பர்கள் வணக்கம் சொல்லிடுறோம், சரிங்களா? ரெண்டாவது வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில இருந்து வந்து சேனல் நண்பர்கள் வந்திருக்கிறாங்க. அதில் முதல் பார்த்தீங்கன்னா இருக்கிறார் மைக்ரேன் இந்திரா கார்டன். ஓரளவு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், தெரியாதவங்களுக்கு சொல்லிடுறேன். இந்திரா கார்டன் மைக்ரேன், இவர் அருண் Terrace Garden, அப்புறம் கவியரசன் எல்கே பட்
ஆ கேப்பட்டு எல்லாத்துக்கும் தெரியுது.
என்னுடைய சொந்த தம்பி, சொல்லவே தேவையில்லை.
ஆனந்தண்ணே.
அதாக வந்து இவர் வந்து ஒரு உலக சுற்று வாலிபர் மாதிரி. ஆமா, கங்கா ஆர்கானிக் திருச்சியில் இருக்கிறார் பாருங்க, ஏர்போர்ட்ல இருக்கிறார். புதுசா இந்த வருஷம் வந்திருக்கிறார். ஆமா, வாழ்த்துக்கள். அப்ப முதல் நிகழ்ச்சியா பாத்தீங்கன்னா பெரியப்பா இருந்தா நம்ம சொல்லணும் இல்லப்பா, இவ்வளவு பேர் வந்திருக்காங்கன்னு நம்ம சொல்லணும்ல.
இப்போ சிவாண்ணா இல்லாத ஒரு குறையா இருக்கும் கண்டிப்பா எல்லாருக்குமே. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. அவரு கொஞ்சம் ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலை.
இல்ல, எல்லாருமே அவரை பார்க்க தான் வந்திருப்பீங்க. அவர் கூட பேசணும் பர்சனலாக தான் மெயின் ஆக்சுவலாக.
ஆமா.
இந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணது என்னன்னா, இப்போ எங்ககிட்ட எப்போ வேணா பேசிக்கலாம். திரும்ப என்ன ஃபோன் அவைலபிளாக இருக்குது, எல்லாத்தோடையும் எப்போ வேணா நீங்கள் ஃபோனில் பேசிக்கலாம். பட் அவரால் பேச முடியாதுங்கிறது தான் ஒரு சிக்கல் ஆக்சுவலாக. ஏன்னா அவரோட பர்சனல் நம்பர் யாரும் ஷேர் பண்ண முடியாது, எந்த டைமில் பேசணுங்கிறது அவருக்கு சிக்கல் ஆக்சுவலாக. அப்போ வணக்கம். ஏன்னா முக்கியமாக என்னன்னா, இங்கே நிறைய பேர் எதிர்பார்ப்பு வந்தது அண்ணங்கிட்ட பேசணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இந்த டைம்ல அவர் ஃப்ரீயா இருப்பாரு, அவர்கிட்ட நீங்க பர்சனலா ஏதாச்சும் கேள்வி பதிலோ கேட்கறதுக்கோ நேர்ல பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். நிறைய பேர் நேர்ல அவர் பார்க்கணுங்கிறதுக்காக தான் வந்திருப்பீங்கன்னு தெரியும் எனக்கு. அப்ப அதுக்காக தான் இந்த மாதிரி நிகழ்ச்சி வருஷம் வருஷம் நம்ம இந்த இடத்துல நடத்துறது. அதை தாண்டி ஏன்னா இப்ப மற்ற எல்லாத்தோடையும் நீங்க போன்ல பேசலாம், உங்க சந்தேகங்களை கேட்டுக்கலாம். அவர்கிட்ட நீங்க ஒரு கமெண்ட் பண்ணா பேசலாம், நீங்க நேரடியாக போன்ல பேச முடியாது. அதுக்காக சந்திப்பு ஏற்பாடு பண்ணியிருந்தோம். நேற்று இரவு வரைக்கும் நம்ம வந்து வரதான் பிளான் இருந்துச்சு. இன்னைக்கு காலையில ஒரு அவசரமா ஒரு போக வேண்டிய சூழல் இருக்கிறதுனால அவர் கிளம்பி போயிட்டார் ஆக்சுவலாக. ஸோ இப்போ ஏன்னா மற்ற நிகழ்ச்சிகளை அண்ணா தொகுத்து வழங்குவார். ஆக்சுவலாக உங்களுக்கு எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் அவர்கிட்ட பேசிக்கலாம், நீங்கள் இது பண்ணிக்கலாம். இப்போ விதைகளும் நிறைய பேர் கொண்டு வந்திருக்காங்க, அம்மாலாம் கொண்டு வந்திருக்காங்க, நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். வேறு எந்த கடைசி, ஏன்னா இப்போ நீங்கள் நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கும்போது ஷேர் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா கூட்டம் எல்லாமே அங்கே ஃபோக்கஸ் ஆகிடும்.
கடைசியா
உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி முடிகிற வரைக்கும் மட்டும் கொஞ்சம் பொறுமை காக்கலாம். ஏன்னா எல்லாத்துக்கும் என்னென்ன கொண்டு வந்து ஷேர் பண்ணி.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமைக்கி ஆலில் போடுங்க. நன்றி, வணக்கம்.